வணக்கம். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் கன்னி ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். இப்போது நாம் ஆராய்வது உங்கள் நட்சத்திர அமைப்பின் சிறப்பியல்புகள். கன்னி ராசியை மூன்று முக்கியமான நட்சத்திரங்கள் கொண்டுள்ளன. முதலாவதாக உத்திரம் நட்சத்திரம் இரண்டாம், மூன்றாம், நான்காம் பாதங்களை கொண்டது. இந்த நட்சத்திர ஆற்றல் தலைமைத்துவ குணங்கள் மற்றும் படைப்பாற்றலை மேம்படுத்துகிறது. ஆகஸ்ட் மாதத்தில் உத்திரம் நட்சத்திர பிறந்தவர்களுக்கு சிறப்பான சாதகமான நேரம் எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக hastam நட்சத்திரம் நான்கு பாதங்களையும் முழுமையாக கொண்டுள்ளது. இது கன்னி ராசியின் முக்கிய ஆற்றலை குறிக்கும் நட்சத்திரம். துல்லியம், கைவினை திறன் மற்றும் குணப்படுத்தும் ஆற்றல் இந்த மாதம் முன்னிலைக்கு வரும். hastam நட்சத்திர பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் நல்ல காலமாக அமையும். மூன்றாவதாக chithirai நட்சத்திரம் முதல் மற்றும் இரண்டாம் பாதங்களை கொண்டுள்ளது. அழகு, கட்டிடக்கலை, சிந்தனை மற்றும் காட்சி கலைகள் சார்ந்த முயற்சிகள் இந்த மாதம் ஏற்ற தருணத்தில் உள்ளன. chithirai நட்சத்திர பிறந்தவர்கள் தங்கள் கலைத்திறமையை வெளிப்படுத்த உகந்த காலம் இது. இந்த நட்சத்திர அடித்தளத்துடன் கிரக நிலைகளை ஆராய்வோம். ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்தில் கன்னி ராசியினருக்கு கிரகங்களின் அமைப்பு மிகவும் சிறந்த நிலையில் உள்ளது. முதல் வீட்டில் செவ்வாய் பகவான் கன்னி ராசியில் அமர்ந்துள்ளார். இது உங்கள் ஆளுமை மற்றும் தலைமைத்துவ குணங்கள் வலுவடைவதை குறிக்கிறது. பத்தாம் வீட்டில் குரு பகவான் மாதம் முழுவதும் அமர்ந்துள்ளார். இது தொழில்துறையில் சிறப்பான விரிவாக்க வாய்ப்புகளை வழங்குகிறது. குரு பகவானின் ஆசீர்வாதத்தால் உங்கள் தொழில்முறை பணிகளில் திறனின் வெளிப்பாடு நிகழும். சுக்கிர பகவான் இந்த மாதம் இரண்டு நிலைகளில் இயங்குகிறார். ஆகஸ்ட் இருபதாம் தேதி வரை பத்தாம் வீட்டில் அமர்ந்து தொழில் நல்லிணக்கத்தை வழங்குகிறார்.
அதன் பிறகு பதினொன்றாம் வீட்டுக்கு மாறி நிதி ஆதாயங்களை அதிகரிக்கிறார். சூரிய பகவான் மாதத்தின் முதல் பாதியில் பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்து வருமான வளர்ச்சியை குறிக்கிறார். ஆகஸ்ட் பதினேழாம் தேதிக்கு பிறகு பன்னிரண்டாம் வீட்டுக்கு மாறி ஆன்மீக சார்பை அதிகரிக்கிறார். புதன் பகவான் மாதத்தின் தொடக்கத்தில் வக்ர நிலையில் இருப்பதால் ஆகஸ்ட் பத்தாம் தேதி வரை தொடர்பாடலும் முடிவெடுப்பும் சற்று சிக்கலாக இருக்கக்கூடும். பின்னர் அவர் பதினொன்றாம் வீட்டில் நேரடி நிலையில் சஞ்சரித்து மாத இறுதியில் பன்னிரண்டாம் வீட்டில் அமர்கிறார். இந்த கிரக அமைப்பில் தொழில் வாழ்க்கையின் சாதனை நேரத்தை பார்ப்போம். பத்தாம் வீட்டில் குரு பகவானின் முழுமையான இருப்பு இந்த மாதத்தை தொழில் வளர்ச்சிக்கு மிகவும் உகந்ததாக ஆக்குகிறது. அவர் தம் கருணையால் உங்கள் தொழில்முறை திறமைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வருகிறார். மாதத்தின் முதல் மூன்று வாரங்களில் சுக்கிர பகவானும் பத்தாம் வீட்டில் அமர்ந்து தொழில்முறை உறவுகளில் இனிமையை ஏற்படுத்துகிறார். இதனால் அலுவலக தொடர்புகள் மற்றும் சக ஊழியர்களுடன் நல்லிணக்கம் நிலவும். குரு மற்றும் சுக்கிர பகவான்களின் இணைந்த ஆற்றல் தொழில்துறையில் புதிய முயற்சிக்கு தகுந்த நேரத்தை உருவாக்குகிறது. முதல் வீட்டில் செவ்வாய் பகவானின் சஞ்சாரம் உங்கள் தலைமைத்துவ ஆற்றலை மேம்படுத்துகிறது. இதனால் பணியிடத்தில் உங்கள் கருத்துகள் மதிக்கப்படும், முன்முயற்சி எடுக்கும் திறன் வளரும். அவர் உங்களுக்கு தேவையான துணிச்சல் மற்றும் உறுதியை வழங்குகிறார். ஏழாம் வீட்டில் சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் கூட்டாண்மை மற்றும் வணிக உறவுகளில் பொறுமையான அணுகுமுறை அவசியம். அவசரப்பட்டு முடிவுகள் எடுப்பதை விட ஆழமாக சிந்தித்து செயல்படுவது நல்லது. சனி பகவான் நீண்டகால வெற்றிக்கான அடித்தளத்தை இந்த மாதம் வலுப்படுத்துகிறார். புதன் பகவான் வக்ர நிலையில் உள்ள காலத்தில் முக்கியமான ஒப்பந்தங்கள் மற்றும் புதிய திட்டங்களை ஆரம்பிப்பதை தள்ளிப் போடுவது நல்லது. மாத இறுதியில் அவர் நேரடி நிலைக்கு வரும்போது தெளிவான திட்டமிடலுக்கேற சூழ்நிலை உருவாகும். இந்நிலையில் பொருளாதார சூழ்நிலையை பார்ப்போம். பதினொன்றாம் வீட்டில் பல கிரகங்களின் இருப்பு இந்த மாதத்தை நிதி அடிப்படையில் மேம்பாட்டின் அறிகுறியாக ஆக்குகிறது. மாதத்தின் முதல் பாதியில் சூரிய பகவான் பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்து வருமான வாய்ப்புகளை அதிகரிக்கிறார். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவான் பதினொன்றாம் வீட்டுக்கு மாறுவது நிதி நிலைமையில் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தும். முன்பு தொழில் நல்லிணக்கமாக வெளிப்பட்ட ஆற்றல் இப்போது நிதி வளர்ச்சியாக மாறும். புதன் பகவான் மாத இறுதியில் பன்னிரண்டாம் வீட்டுக்கு மாறுவது உள்முக சிந்தனை, ஆன்மீக ஆராய்ச்சி மற்றும் மனப்பூர்வம் சார்ந்த பணிகளில் நிதிசார் வாய்ப்புகளை உருவாக்கும். கல்வி, ஆலோசனை, எழுத்து மற்றும் ஆராய்ச்சி போன்ற துறைகளில் உங்கள் ஆழமான சிந்தனைகள் பங்களிப்பாக இருக்கும்.
இந்த மாறுதல் நீண்டகால நிதி நிலைத்தன்மைக்கு உள் ஆற்றல் அடிப்படையிலான அடித்தளத்தை அமைக்கக்கூடும். ஆறாம் வீட்டில் ராகு பகவான் இருப்பதால் சேவைத்துறை மற்றும் அன்றாட பணிகளில் மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மாற்றங்கள் ஆரம்பத்தில் சவாலாக தோன்றினாலும் நீண்ட காலத்தில் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். உடல்நல நிலைமையை பார்த்தால் முதல் வீட்டில் செவ்வாய் பகவானின் இருப்பு மிகவும் சிறப்பாக உள்ளது. இது உங்கள் உடல் ஆற்றல் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துகிறது. அவர் உங்களுக்கு வீரம் மற்றும் உயிர்ச்சக்தியை வழங்குகிறார். இந்த மாதம் உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறைகளை தொடர்வதற்கு அருமையான நேரம். பன்னிரண்டாம் வீட்டில் கேது பகவானின் இருப்பு ஆன்மீக சார்பை அதிகரிக்கும் அதே நேரத்தில் மன அமைதிக்கும் உதவும். தியானம், யோகா போன்ற பயிற்சிகள் இந்த மாதம் தகுந்த பலன்களை தரும். ஆனால் அதிகப்படியான செலவுகளில் கவனம் தேவை. மொத்தத்தில் இந்த மாதம் கன்னி ராசியினருக்கு தொழில், நிதி மற்றும் உடல்நல அம்சங்களில் நன்மை தெரியும் நிலை எதிர்பார்க்கலாம். கிரகங்களின் ஆதரவுடன் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். இப்போது உறவுகளில் ஏற்படக்கூடிய முக்கியமான மாற்றங்களை ஆராய்வோம். ஏழாம் வீட்டில் சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பது கூட்டாண்மை மற்றும் திருமண வாழ்க்கையில் ஆழமான பொறுமை மற்றும் புரிதல் தேவைப்படுவதை குறிக்கிறது. செவ்வாய் பகவான் முதல் வீட்டில் கன்னி ராசியில் அமர்ந்துள்ளதால் உங்கள் தனித்துவமான ஆளுமை உறவுகளில் சிறப்பான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இந்த நிலை உங்களுக்கு உணர்வுகளை நுட்பமாக பகிரும் திறனை வழங்குகிறது. குறிப்பாக இந்த மாதத்தில் உங்கள் வாழ்க்கை துணையுடன் அல்லது நெருங்கிய நண்பர்களுடன் அதிக மனக்கிணக்கம் ஏற்படும். சனி பகவானின் வக்ர நிலை முதலில் சவாலாக தோன்றினாலும் உண்மையில் இது உறவுகளின் ஆழத்தை மேம்படுத்தும் நல்ல காலமாக அமையும். கடந்த கால சிறு தவறுகள் மன்னிப்புடன் சரி செய்யப்படும். நீண்ட கால உறவுகளில் புதிய புரிதல் மற்றும் நம்பிக்கை வளரும். திருமணமானவர்கள் தங்கள் வாழ்க்கை துணையுடன் ஆழமான பேச்சுவார்த்தைகள் மூலம் புதிய நெருக்கத்தை கண்டறிவார்கள். திருமணத்திற்கு தயாராகும் இளம் தலைமுறையினருக்கு இந்த மாதம் தக்க நேரத்தை எதிர்பார்க்கலாம். ஆனால் அவசரப்படாமல் குடும்ப ஆலோசனையுடன் முடிவுகளை எடுப்பது நல்லது. சுக்கிர பகவான் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு பதினொன்றாம் வீட்டுக்கு மாறுவதால் சமூக சந்திப்புகள் மூலம் நல்ல தொடர்புகள் உருவாகும். இப்போது குடும்ப உறவுகளின் நிலைமை மற்றும் இல்லற அமைதியை பற்றிய முக்கியமான அம்சங்களை பார்ப்போம். பத்தாம் வீட்டில் குரு பகவானின் சிறப்பான அமைப்பு குடும்ப வாழ்க்கையிலும் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த மாதம் குடும்ப உறுப்பினர்களுடன் அன்பின் வெளிப்பாடு அதிகரிக்கும். பெற்றோர், உடன் பிறந்தவர்கள், பிள்ளைகள் ஆகியோருடன் புதிய புரிதல் மற்றும் ஒத்துழைப்பு நிலவும்.
நமது பகுப்பாய்வின்படி நான்காம் வீடு காலியாக இருப்பது குடும்ப விஷயங்களில் அமைதி மற்றும் நிலைத்தன்மையை குறிக்கிறது. இதனால் குடும்ப சிக்கல்களும் குறைவாக இருக்கும். மாதத்தின் முதல் பகுதியில் குடும்ப கூட்டுறவில் ஏதேனும் சிறு மாற்றங்கள் நிகழலாம், ஆனால் இவை நல்ல விளைவுகளையே தரும். பிள்ளைகள் உள்ள குடும்பங்களுக்கு புதன் பகவான் மாத இறுதியில் பன்னிரண்டாம் வீட்டுக்கு மாற்றம் அடைவது குழந்தைகளின் மனநிலை மற்றும் உளவியல் நலனைப் பற்றிய சிந்தனைகளை தூண்டும். கல்வி மற்றும் படைப்பாற்றல் தொடர்பான பிரச்சினைகள் குறித்து உங்கள் பிள்ளைகளுடன் விரிவாக பேசுவதற்கான நல்ல காலமாக அமையும். அவர்களுடன் நேரம் செலவிட்டு அவர்களின் எண்ணங்களை கேட்டு புரிந்து கொள்ள முனைவது குடும்ப உறவுகளை வலுப்படுத்தும். வயதான பெற்றோர் உள்ள குடும்பங்களில் அவர்களின் உடல்நலம் மற்றும் மன அமைதிக்கு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். சனி பகவானின் வக்ரநிலை பொறுமையுடன் அவர்களை கவனிக்க வேண்டியதை நினைவூட்டுகிறது. குடும்ப பாரம்பரிய மதிப்புகளை மதித்து அவர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவது இந்த மாதம் சிறப்பான பலன்களை தரும். வீட்டு சூழ்நிலையில் சிறு மாற்றங்கள் அல்லது அலங்காரங்கள் செய்வது நல்ல பலன்களை தரும். குறிப்பாக வடகிழக்கு மூலையில் தூய்மை மற்றும் ஒழுங்கை பராமரிப்பது குடும்ப அமைதிக்கு உகந்ததாக அமையும். இப்போது வாழ்வியல் பன்முகமான இலக்குகளை திட்டமிடுவதற்கும் திடமான அடித்தளங்களை அமைப்பதற்கும் சுப நேரம் உருவாகியுள்ளது. இந்த அடிப்படையில் மூலோபாய திட்டமிடலுக்கும் நீண்டகால இலக்குகளுக்கான வழிமுறைகளை அமைப்பதற்கும் மிகவும் சாதகமானதாக அமைகிறது. உங்கள் முன்னேற்ற பாதையை மறுபரிசீலனை செய்து அதை நிலைநிறுத்தும் புதிய அணுகுமுறைகளை சிந்திக்க இது ஒரு உகந்த நேரம். தொழில் முறையில் நிலைத்த வளர்ச்சிக்கான அடித்தளம் நிறுவப்பட்டிருப்பதை நினைவில் வைத்துக் கொண்டு இப்போது உங்கள் தனிப்பட்ட முயற்சிகளையும் திட்டமிட்டு முன்னெடுக்கலாம். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதிக்குப் பின் நிதியரங்கில் மேலோங்கும் வாய்ப்புகள் உருவாகக்கூடும். இந்த மாதம் திட்டமிடலுக்கேற்ப சில முக்கிய நடவடிக்கைகளை அமைத்துக் கொள்ள ஏற்றது. உங்கள் கல்வி மேம்பாடு, திறன் வளர்ச்சி, சொத்து முதலீடுகள் அல்லது வணிக விரிவாக்கம் போன்ற அம்சங்களில் ஆலோசனை பெற்ற பிறகு திட்டமிட்ட முறையில் செயல்படுங்கள். முதற்கால வாரங்களில் புதன் பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் தொடர்பாடல்களில் எச்சரிக்கை தேவை. ஆனால் அதன் பின்னர் தெளிவான கருத்து மாற்றம் நடைபெறும். நண்பர்கள் மற்றும் சக தொழிலாளர்களுடன் புதிய கூட்டுறவுகளுக்கு இது ஒரு நல்ல தொடக்கம். குறிப்பாக தொழில்நுட்பம், கல்வி மற்றும் ஆரோக்கியம் போன்ற துறைகளில் புதிய சங்கங்கள் உருவாகலாம். சமூக வலையமைப்பின் வாயிலாக உங்கள் கருத்துக்களை பரவலாக்கி புதிய வாய்ப்புகளை விரிவுபடுத்தவும் முடியும். முக்கிய முடிவுகளுக்கு முன் குடும்பத்தின் பெரியவர்கள் அல்லது நம்பிக்கையான ஆலோசகர்களிடம் கலந்தாலோசிக்கப்பட வேண்டும்.
சனி பகவானின் வக்ர நிலை ஆழமான சிந்தனைக்கு அழைப்பு விடுத்து உணர்வுபூர்வ முடிவுகளை தவிர்க்க வேண்டியதை நினைவூட்டுகிறது. இப்போது உள்முகம் நோக்கிய பயணத்துக்கும் ஆன்மீகத்தில் பரிபக்குவம் பெறவும் ஏற்றவையாக காலம் அமைந்துள்ளது. நமது ஏற்கனவே ஆராய்ந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் பன்னிரண்டாம் வீட்டில் கேது பகவானின் நிலையான இருப்பு ஆன்மீக வளர்ச்சிக்கான சிறந்த வாய்ப்புகளை உருவாக்குகிறது. இந்த மாதம் உங்கள் உள்ளார்ந்த ஆற்றலை வெளிப்படுத்த உகந்த காலமாக அமையும். கேது பகவானின் ஆற்றல் பொருள் பற்றுகளை மெதுவாக விலக்கி ஆன்மீக உணர்வுகள் மற்றும் உள்முக பயணத்தை ஊக்குவிக்கும். இந்த மாதத்தில் தியானம், ஜபம், பிராணாயாமம் போன்ற பயிற்சிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். தொடர்ந்து பயிற்சி மேற்கொள்வதன் மூலம் தெளிவான முன்னேற்றங்களை உணர முடியும். ஆகஸ்ட் பதினேழாம் தேதிக்கு பின் சூரிய பகவான் பன்னிரண்டாம் வீட்டில் பரிவர்த்தனம் செய்வதற்கான அமைப்பு ஆன்மீக சார்பை மேலும் வலுப்படுத்தும். இந்த காலத்தில் பழைய மனப்பழக்கங்களைத் தாண்டி புதிய ஆன்மீக பாதைகளை ஆராயும் உந்துதல் உருவாகும். தீர்த்த யாத்திரை, ஆலய சேவைகள், ஆன்மீக நூல்களின் வாசிப்பு ஆகியவை இக்கால கட்டத்தில் மேலும் முக்கியத்துவம் பெறும். தியானத்தில் முன்னேற்றம் காணக்கூடிய நேரம் இது. குறிப்பாக அதிகாலை நேரங்களில் செய்யப்படும் ஆன்மீக சாதனைகள் மன அமைதி மற்றும் உள்ளார்ந்த தெளிவை வழங்கும். குரு பகவான் பத்தாம் வீட்டில் இருப்பதால் வழிகாட்டிகள் அல்லது ஆசிரியர்களுடன் உளமான தொடர்புகள் உருவாகும் வாய்ப்பு உள்ளது. ஆன்மீக குழுக்கள், விவாதங்கள் உள்ளிட்ட செயல்பாடுகளில் ஈடுபடுவது நன்மை தரும். முதல் வீட்டில் அமர்ந்திருக்கும் செவ்வாய் பகவான் உள்முக பயணத்துக்கு தேவையான துணிச்சலை வழங்குகிறார். சுய பரிசீலனையின் மூலம் உங்கள் வாழ்க்கையின் ஆழ்ந்த நோக்கங்களை ஆராயும் முயற்சி இது. இந்த சுய விசாரணை உங்கள் ஆளுமையின் பரிபக்குவத்தில் புதிய பரிமாணங்களை உருவாக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் கன்னி ராசியினருக்கு உறவுகளில் ஆழம், குடும்பத்தில் அன்பு, வாழ்க்கையில் திட்டமிடலில் தெளிவு மற்றும் ஆன்மீக முன்னேற்றம் என நான்கு திசைகளிலும் சமநிலையான வளர்ச்சி காணலாம். கிரகங்களின் ஆற்றல்களில் நம்பிக்கை கொண்டு பாரம்பரிய மதிப்புகளுடன் செயல்பட்டால் இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் சிறந்த திருப்புமுனையாக அமையும். தனிப்பட்ட முன்னேற்றங்களுக்கு பின்னர் இப்போது சமூக உறவுகள் மற்றும் நட்பு வட்டங்களில் விரிவடையும் பரிமாற்றங்களை பார்ப்போம். இந்த மாதம் கன்னி ராசியினருக்கு அடிப்படை நிலைகளில் இருந்து தனிப்பட்ட முன்னேற்றம் வரை கிரகங்களின் சீரான அமைப்பு முழுமையான வளர்ச்சிப் பாதையை சுட்டிக்காட்டுகிறது. இந்த பார்வையில் சமூக ஒருங்கிணைப்பு மற்றும் நட்பு வட்டங்களின் விரிவும் முக்கியத்துவம் பெறுகிறது.
பதினொன்றாம் வீட்டில் பல கிரகங்கள் சிறப்பாக அமர்ந்திருப்பதால் புதிய சமூக தொடர்புகள் உருவாகும் வாய்ப்பு அதிகரிக்கிறது. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதிக்குப் பிறகு சுக்கிர பகவான் பதினொன்றாம் வீட்டுக்கு வருவது சமூக வலையமைப்பில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை ஏற்படுத்தும். உங்கள் தொழில்முறை தொடர்புகள் நட்பு உறவுகளாக மாறும் வாய்ப்புகள் உருவாகலாம். இந்த மாதத்தில் உங்கள் கருத்துகள் மற்றும் ஆலோசனைகள் பல நண்பர்களால் மதிக்கப்படும். மேலும் குரு பகவான் பத்தாம் வீட்டில் இருப்பதால் தொழில்முறை சங்கங்கள் மற்றும் குழுக்களில் உங்கள் பங்கேற்பு அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. இத்தகைய தொடர்புகள் மூலம் புதிய கலாச்சார அனுபவங்கள் மற்றும் அறிவு பரிமாற்றம் நடைபெறும். சமூக சந்திப்புகளில் உங்கள் பாரம்பரிய மதிப்புகள் மற்றவர்களை ஈர்க்கும். தொடர்புகளின் நுட்பமும் வலிமையும் மேம்படும். இத்தனை அம்சங்களை ஆராய்ந்த பின்னர் இப்போது மூலோபாய முடிவுகள் எடுப்பதற்கான வழிகாட்டுதல்களை பார்ப்போம். நமது முழுமையான பகுப்பாய்வின் அடிப்படையில் இந்த மாதம் கன்னி ராசியினருக்கு பல்வேறு துறைகளிலும் சாதகமான நேரம் உருவாகியுள்ளது. குரு பகவானின் பத்தாம் வீட்டு அமைப்பு நீண்டகால திட்டமிடலுக்கான அடித்தளத்தை வலுப்படுத்துகிறது. தொழில்துறையில் முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு ஆகஸ்ட் பதினேழாம் தேதிக்குப் பிறகு உகந்த காலம் உருவாகக்கூடும். சூரிய பகவான் பன்னிரண்டாம் வீட்டுக்கு பரிவர்த்தனம் செய்யும் காலம் அமைதியான சிந்தனையுடன் முக்கிய முடிவுகளை எடுக்க உதவுகிறது. நிதி முதலீடுகள் மற்றும் சொத்து வாங்குதல் போன்ற விஷயங்களில் குடும்ப பெரியவர்களின் ஆலோசனையை பெறுவது நல்ல முடிவுகளுக்கு வழிவகுக்கும். மூலோபாய திட்டமிடலுக்கான காலமாக இருப்பதால் உங்கள் வாழ்க்கை இலக்குகளை மறுபரிசீலனை செய்து அவற்றை நிறைவேற்றுவதற்கான புதிய வழிமுறைகளைப் பற்றி சிந்திக்க ஏற்ற நேரமாக இது அமைகிறது. சனி பகவானின் வக்ர நிலை நீண்டகால பார்வையுடன் செயல்பட வேண்டிய அவசியத்தை நினைவூட்டுகிறது. அவசரப்பட்ட முடிவுகளுக்கு பதிலாக ஆழமான சிந்தனையுடன் எடுக்கப்படும் முடிவுகள் அதிக பயனளிக்கும். இந்த மாத கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப பாரம்பரிய பரிகார வழிமுறைகள் மிகவும் பயனுள்ளதாக அமையும். செவ்வாய் பகவான் முதல் வீட்டில் நிலையில் இருப்பதால் உடல் ஆரோக்கியம் மற்றும் மன வலிமைக்கு சூரிய நமஸ்காரம் தகுந்த பயிற்சியாகும். தினமும் அதிகாலை நேரத்தில் செய்யும் பிராணாயாமம் மன அமைதியை அதிகரிக்கும். நீலம் நிற ஆடைகள் அணிவது இந்த மாத கிரக ஆற்றலை சமநிலைப்படுத்த உதவும். குறிப்பாக முக்கியமான நாட்களில் நீல நிற உடைகள் அணிந்து கொள்வது நல்லது. வீட்டில் தூய விளக்கு ஏற்றுதல் மற்றும் தினசரி நமசிவாய மந்திர ஜபம் ஆன்மீக ஆற்றலை மேம்படுத்தும். சிறப்பு நாட்களில் ஆன்மீக பயிற்சிகள் செய்வது நல்லது.
புண்ணிய காலங்களில் தான தர்மங்கள் செய்வதும் கோயில் தரிசனம் செய்வதும் கிரக தோஷங்களை நீக்க உதவும். குறிப்பாக ராகு மற்றும் கேது பகவான்களின் ஆற்றலை சமநிலைப்படுத்த சனிக்கிழமைகளில் தேவையுடையோருக்கு உணவு தானம் செய்வது பரிந்துரை செய்யப்படுகிறது. தியானம் மற்றும் யோகா பயிற்சிகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குறிப்பாக மாலை நேர தியானம் மன அழுத்தத்தை குறைத்து தெளிவான சிந்தனைக்கு வழிவகுக்கும். பாரம்பரிய மந்திர ஜபம் மற்றும் ஸ்லோக பாராயணம் ஆன்மீக வளர்ச்சிக்கு துணை புரியும். பரிகார மந்திரங்களுக்கு தொடர்பான விளக்கங்கள் இந்த காணொளியின் விளக்கத்தில் வழங்கப்பட்டுள்ளன. உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப அவற்றை பார்வையிடலாம். ஆகஸ்ட் மாதத்தில் இரு முக்கியமான சந்திர பகவானின் நிகழ்வுகள் உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான ஆற்றலை வழங்கக்கூடியதாக அமைகின்றன. ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி அன்று ஆடி மாத முழுமதி நிகழ்கிறது. இந்த புண்ணிய நாளில் இறைவனை நினைவுகூர்தல், ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற பாரம்பரிய ஆன்மீக செயல்களில் விரும்பினால் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று ஆவணி அமாவாசை நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். நமது முழுமையான ஆய்வின் படிப்படியான கட்டமைப்பில் கன்னி ராசியினருக்கு ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதம் பல்வேறு அம்சங்களில் சிறந்த வாய்ப்புகளை வழங்குவதைக் கண்டோம். அடிப்படை கிரக நிலைகளிலிருந்து தொடங்கி தனிப்பட்ட வளர்ச்சி, குடும்ப இன்பம், தொழில் முன்னேற்றம், ஆன்மீக வளர்ச்சி என அனைத்து துறைகளிலும் சமநிலையான பலன்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மாதத்தின் முக்கிய சிறப்பம்சங்களில் குரு பகவான் பத்தாம் வீட்டில் இருப்பது தொழில் விரிவாக்கத்திற்கு ஊக்கமாக அமைகிறது. அதே நேரத்தில் பதினொன்றாம் வீட்டில் பல கிரகங்கள் அமர்ந்திருப்பது நிதி மேம்பாட்டை சுட்டிக்காட்டுகிறது. மேலும் செவ்வாய் பகவான் முதல் வீட்டில் இருப்பதால் உடல் நலம் மற்றும் தலைமைத்துவ ஆற்றல் வலிமை பெறும். சனி மற்றும் புதன் பகவான்களின் வக்ர நிலைகள் பொறுமையுடன் செயல்படுவதன் அவசியத்தை நினைவூட்டுகின்றன. இந்த மறுபரிசீலனை காலங்கள் உண்மையில் நீண்டகால வெற்றிக்கான அடித்தளத்தை வலுப்படுத்தும் காலங்களாகும். கிரகங்களின் இயக்கங்களை அறிந்து அவற்றின் ஓட்டத்திற்கு ஒத்திசைவாக செயல்படும் போது வாழ்க்கையில் இயல்பான ஓட்டம் ஏற்படும். இந்த பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது.
தனிப்பட்ட ஜாதக அமைப்பின் அடிப்படையில் தனிநபர் கணிப்புகள் மாறுபடலாம். கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் வளர்ச்சி, உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழி காட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். Vyomveda astrology nexus நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.